ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடை மாவு தான் ஃப்ரெண்ட்ஸ் அரைக்க போகிறேன். அதுக்கான குவான்டிட்டி நான் என்ன எடுக்கிறேன் அப்படிங்கிறது அந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு டம்ளரில் வந்து அரிசி, ரேஷன் அரிசி தான் வந்து பயன்படுத்த போகிறேன். ஒரு டம்ளர் வந்து ரேஷன் அரிசி வந்து நான் எடுக்கிறேன். நம்ம ஊரில் ரேஷன் அரிசிலாம் எல்லாமே நல்லாயிருக்கும். சாப்பாட்டுக்கும் சரி, இட்லிக்கெலாம் அரைக்கும் போது நல்லாவே இருக்கும். அதனால் வந்து நான் ரேஷன் அரிசியே எடுத்துக்கிறேன். ஒரு டம்ளர் எடுத்துட்டேன். நெக்ஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துவரம் பருப்பு தான் ஃப்ரெண்ட்ஸ். துவரம் பருப்புமே வந்து ரேஷன் துவரம் பருப்பு தான். சாம்பாருக்கெலாம் ரேஷன் துவரம் பருப்பு தான் நம்ம கிராமத்து சைட்லலாம் சேர்ப்போம். அதனால் வந்து அடைக்கு நான் அதையே சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா பாசி பருப்பு எடுத்திருக்கேன். குவான்டிட்டி எல்லாமே நான் வந்து கம்மியாக தான் எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு ஒரு கிளாஸ் கூட எடுத்துக்கலாம், பார்த்துக்குங்க. பாசிப்பருப்பு சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொண்டக்கடலையும் சேர்த்துக்கிட்டோம். இது ரொம்பவுமே வந்து உடம்புக்கு வந்து ரொம்பவுமே ஹெல்த்தான ஒரு ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ். அடை தோசை காலையில் சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவுமே நல்லது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உளுந்து கொஞ்சமாக எடுத்திருக்கேன். கருப்பு உளுந்து தான் எடுத்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்தையும் என்ன செய்கிறோம் அப்படின்னா ஓவர் நைட் வந்து நம்ம ஊற வைக்க போகிறோம். அதோடு வந்து கொஞ்சமாக வந்து வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் வந்து ரொம்பவுமே நல்லது உடம்புக்கு. நல்லா கொஞ்சமாக வந்து வெந்தயம் சேர்த்துக்கிறோம். வெந்தயம் சேர்த்து அலசுறது இல்லை. நம்ம வந்து இப்போ ஊற வைக்கிற டைம் வந்து 10:30 மணி நைட்டு. இந்த டைமுக்கு வெளியில் போக பயந்துக்கிட்டு நான் வந்து தண்ணி மட்டும் ஊற்றி ஊற வைக்க போகிறேன். ஓவர் நைட்டு ஊறட்டும். மார்னிங் வந்து நம்ம வந்து நல்லா அலசிக்கலாம் அப்படிங்கிறனால ஊற வைக்கிறேன். இது வந்து நல்லா ஊறட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மூடி போட்டு நம்ம வந்து ஊற வச்சுட்டு காலையில் பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நைட்டு ஊற வச்ச எல்லாமே வந்து நல்லாவே ஊறிடுச்சு. இதை எடுத்துகிட்டு போய் நான் வந்து ஒரு 3 அலச அலசி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இந்த மாவு வந்து நம்ம கிரைண்டரில் தான் அரைக்க போகிறோம். அதனால் வந்து நம்ம வந்து 3 வரமிளகாய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதில் வந்து இஞ்சி சேர்க்கணும். இஞ்சி இல்லைங்கிறதுனால நான் ஜீரகம் மட்டும் சேர்த்துக்கிறேன். ஜீரகம் சேர்த்துக்கிட்டு அடைக்கு வந்து கலர் கொடுக்குறதுக்காக கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இதில் வந்து பெருங்காயத்தூள் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கணும். சேர்த்துக்கோங்க. எங்கள் வீட்டில் இல்லை, அதனால் நான் சேர்க்கலை. பெருங்காயத்தூள் கண்டிப்பாக சேர்த்துக்கணும். ஏன்னா எல்லாமே வந்து எப்படின்னா மாவு ஐட்டம் கேஸ்டபுள் வரும்ல, அந்த மாதிரி வந்துடும். அதனால் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க. சேர்த்து நான் வந்து கிரைண்டரில் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அடை தோசை வந்து கொஞ்சம் திக்னஸாக தான் இருக்கணும் அப்படிங்கிறதுனால நான் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து முக்கியமாக என்ன பொருள் சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து முருங்கைக்கீரை தான் ஃப்ரெண்ட்ஸ். அடை தோசையே ரொம்ப ஸ்பெஷல் தான். அதில் வந்து முருங்கைக்கீரை சேர்த்தோம் அப்படின்னா இன்னமும் ஸ்பெஷலாக இருக்கும். அதையும் சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரையை சேர்த்து நம்ம நல்லா வந்து கிளறி விட்டுக்கிறோம். இது வந்து நான் மாவில் வந்து அரையும் போதே உப்பு போட்டுட்டேன். அதனால் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உப்பு வந்து கலந்துக்கோங்க. உப்பு போட்டே நான் அரைச்சிட்டேன் அப்படிங்கிறதுனால உடனே சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து என்ன செய்கிறீங்க அப்படின்னா நல்லா கலந்து விட்டுட்டு, இது வந்து புளிக்க வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. உடனே ஊற வச்சு உடனே அரைச்சி அடை தோசை ஊற்றிக்கலாம். அந்த மாதிரி நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நம்மளுக்கு அடை தோசை ஊற்றுறதுக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம வந்து இப்போ வந்து தோசை வந்து ஊற்ற போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கல்லை காய வச்சுட்டு தோசை ஊற்றலாம்.
இங்கே பாருங்கள், நான் வந்து தோசைக்கல்ல வந்து எப்போதுமே ஃபஸ்ட் டைம் ஊற்றும் போது ஒரு முட்டை ஊற்றி தான் அதுக்கப்புறம் தோசை ஊற்ற ஆரம்பிப்பேன். ஏன்னா அப்போ தான் பழகும், நல்லாயிருக்கும் தோசை அப்படிங்கிறதுனால. அதே போல் நான் முட்டையை ஊற்றி எடுத்துகிட்டு அடுத்தது வந்து மாவு ஊற்றுறேன். நல்லா சட்டி கல் காஞ்சதுமே வந்து எண்ணெய் தடவிட்டு, எண்ணெய் காஞ்சதும் அதில் வந்து நம்ம மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மாவு வந்து ஊற்றி தடவி விட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், தோசை சூப்பராக வந்து வரும்னு நினைக்கிறேன். அதில் வந்து மேலே வந்து கொஞ்சமாக எண்ணெய் கலந்து நல்லா வந்து ரெண்டு பக்கமும் வேகிற அளவுக்கு மூடி போட்டு நல்லா வேக வச்சுட்டேன். இங்கே பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. மூடி போட்டதுனால நல்லாவே வெந்துருச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், ரெண்டு பக்கமும் வந்து நம்ம வந்து தோசையை பரட்டி போட்டு தோசை ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அடை தோசை எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுக்கு வந்து தேங்காய் சட்னி, கார சட்னி ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். வந்து இப்போ நம்ம வீட்டில் என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார சட்னி தான் ஃப்ரெண்ட்ஸ் செஞ்சேன். தக்காளி, வரமிளகாய், வெங்காயம், பூண்டெல்லாம் போட்டு அரைச்சி தாளித்து கார சட்னி வந்து ரெடி பண்ணியாச்சு. வீட்டில் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உடம்புக்கு ரொம்பவுமே சூப்பரான ஹெல்த்தான ஃபுட் தான் இது. உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.